வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். குரு பகவான் தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய அற்புதமான இரண்டாம் இடத்தில் வந்து அமர்கிறார். உங்களுடைய வருமானம் உயரப்போகிறது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு உச்சநிலையை அடையப் போகிறீர்கள். இதுவரை உங்கள் ராசியிலேயே ஜென்ம குருவாக சஞ்சரித்து வந்த குரு பகவான் மே மாதம் 11ஆம் தேதி உங்களுடைய தனஸ்தானமான இரண்டாம் இடத்தில் வந்து அமரப்போகிறார். இரண்டில் குரு வந்தால் திரண்ட செல்வம் சேரும் என்பார்கள். உங்களுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம் வரப்போகிறது. நவ கிரகங்களில் சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்திலேயே வந்து அமர்கிறார். உங்கள் ராசிக்கு 8, 11 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகம். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குரு பெயர்ச்சியினால் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடங்கல்கள் எல்லாம் இனி அகன்றுவிடும். வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று வர்ணிக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்தில் குரு பகவான் வரும்பொழுது உங்களுடைய சொல்லுக்கு மதிப்பு உண்டு அதிகமாக. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கொடுக்கல் வாங்கல்களில் சரளமான நிலை ஏற்படும். மிதுனத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 6, 8, 10 இந்த மூன்று இடங்களில் பதிகிறது. ஆறாம் இடம் என்பது எதிர்ப்பு, வியாதி, கடன் இதை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்தை குரு பார்க்க போகிறார். அதனால் என்ன நடக்கும்? பல யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்ப்புகளுக்கு மத்தியில் வாழ்ந்த உங்களுக்கு இனி நிம்மதி கிடைக்கப் போகிறது. இதுவரை உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாம் உங்களை விட்டு அகலப்போகிறது. உத்தியோகத்தில் இருப்பவருக்கு உயர் அதிகாரிகள் மூலம் சில சலுகைகள் கூட கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதே நேரத்தில் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் பதிவதால் உங்களுடைய உடல் நலம் சீராகப் போகிறது. குருவின் பார்வை அடுத்து 10ஆம் இடத்தில் பதிவதால் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் வலுப்பெறப் போகிறது. இதுவரை தொழில் தொடங்க முயற்சி செய்தவர்களுக்கெல்லாம் பலன் கிடைக்காமல் இருந்திருந்தால் இப்பொழுது அது நடைபெறப் போகிறது. பெற்றோர்களின் உடல் நலம் சீராகப் போகிறது. ஏதாவது இரட்டிப்பு வருமானம் பெற ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. வாடகை கட்டிடத்தில் இதுவரை நீங்கள் தொழிலை நடைபெற்று வந்தீர்கள் என்றால் அது இப்பொழுது சொந்த இடத்திற்கு இடம் மாறப்போகிறது. குரு பயிற்சியின் விளைவாக புது புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கப் போகிறது. புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கப் போகிறார்கள். உத்தியோக மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகமாக பலப்படும். அதே நேரத்தில் பணிபுரியும் இடத்தில் பாராட்டும் புகழும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். இல்லத்து பூஜை அறையில் சிவன், சக்தி, நந்தி படம் வைத்து நந்தீஸ்வரர் பதிகம் பாடி வாருங்கள். மிகப்பெரிய வெற்றியை பெற்று விடுவீர்கள். அதே நேரத்தில் குருவின் வக்கரகாலமும் ஒன்று இருக்கிறது.
அதாவது 16/3/2026 வரை மிதுனத்தில் குரு வக்கரம் பெறுவார். அதாவது இந்த ஆண்டு 25ஆம் ஆண்டு 21ஆம் தேதி டிசம்பர் மாதத்திலிருந்து 26ஆம் ஆண்டு மார்ச் 16ஆம் தேதி வரை வக்கரம் பெறப்போகிறார். உங்கள் ராசிக்கு 8, 11 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமானவர் வேறு. இந்த காலம் ஒரு இனிய காலமாக அமையும். துணையாக இருப்பவர்கள் தோள் கொடுத்து உங்களுக்கு உதவுவார்கள். எடுத்த முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றி உண்டு. எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாகவே வருமானம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தடைகள் விலகி மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நேரம் ரிஷபராசி என்பவர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி காலம். குரு பகவானை நன்கு வணங்கிக் கொள்ளுங்கள். பெரியோர்களை மதியுங்கள். உங்கள் வாக்கு சொற்களை இனிமையாக பயன்படுத்துங்கள். மிகப்பெரிய வெற்றியை பெறுங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.